ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பத்துக்கு பத்து மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி வாகை சூடும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காதுகுத்து விழாவுக்கு பரிசாக மதுரை மக்கள் வழங்க இருக்கிறார்கள் என்று சொல்லி இனியும் இந்த ஏமாற்று வித்தைகளை நிறுத்திக் கொள்வாரா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்? அறிவிப்புகள் வெளியிட்டு அதிசயத்தை நிகழ்த்துகிற முதலமைச்சர் அவர்களே, இன்னும் எத்தனை காலம் நான் ஏமாற்றுவார் அந்த மக்களை என்ற கேள்வி மதுரையிலிருந்து இப்போது எழுப்பியிருக்கிற அந்த உரிமை குரலுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழையா எடப்பாடியார் மதுரை மக்களுக்கு கூட்டுக்குடிநீர் திட்டத்திலே விருந்து, வைகை நதியை பாதுகாப்பதில் இருந்து தாம் சாதனை படைத்தார். ஆனால் இன்றைக்கு வைகை நதி மாசுபடிந்து கோயில் நகரம் குப்பை நகரமாக மாண்டு விட்டோம். ஆனால் குப்பை நகரத்தை தொழில் நகரமாக மாற்றுவேன் என்று சூளுரைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, சூளுரை எப்போது ஏற்பது? இன்னும் மூன்று மாதத்திலே உங்கள் ஆட்சியின் ஆயுட்காலம் முடிய போகிற நேரத்திலே சூளுரை ஏற்பது.